இப்போ நான் சொல்ல போகிற ட்ரிக்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக மணி மேக் பண்ண முடியும். ஏகே ட்ரிபிள் செவனில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா அந்த அமௌண்ட் லாஸ் பண்ணாலும் அப்படியே ரீஃபண்ட் ஆயிடுது. ஸோ ரிஸ்க் எல்லாம் ப்ளே பண்ணலாம். மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் டெபாசிட் பண்ணி இதில் கலர் கேம்னு ஒரு கேம் இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இதுதான் கலர் கேம். இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேம் ரொம்ப ரொம்ப ஈஸி. மூணு டைஸ் இருக்கும். அந்த மூணு டைஸை வந்து ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. நம்ம சூஸ் பண்ண கலர் அந்த ஒரு டைஸில் வந்தாவே நம்மளோட அமௌண்ட் டபுளாக கிடைக்கும். ரெண்டு டைஸில் வந்துச்சுன்னா ட்ரிபிள் மடங்காக கிடைக்கும். மூணு டைஸ்லுமே நம்ம கலர் சூஸ் பண்ண வந்துச்சுன்னா நம்மளோட அமௌண்ட் பத்து மடங்காக ரிட்டர்ன் கிடைக்கும். ஓகே, இப்போ ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேம் ஓப்பன் பண்ண உடனே மேலே ரோட் மேப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக ஒன்றுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிளேஸில் வந்து ரெண்டு தடவை மஞ்சள் வந்திருக்கு, ஒரு தடவை ரெட்டு வந்திருக்கு. இந்த ஃபார்மேட்டில் வரணும். அதாவது ரெண்டு டேஸில் ஒரே கலர் இருக்கணும். அதோட சேர்ந்து என்ன கலர் வந்திருக்குன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ரெண்டு தடவை மஞ்சள் வந்திருக்கு, அதோட சேர்ந்து ரெட்டு வந்திருக்கு. ஸோ மஞ்சள் ரெட்டு, இதில் ஏதாச்சும் ஒரு கலர் வந்து அடுத்த ரவுண்டில் வருதான்னு பார்க்கணும். எனக்கு மஞ்சள் வந்துருச்சு. ஸோ அதனால் இந்த தடவை கண்டிப்பாக ரெட்டு தான் வரும். ஏன்னா பேலன்ஸ் இருக்கிறது இந்த ரெட்டு மட்டும் தானே. ஸோ இதுதான் ட்ரிக்கு. பார்த்தீங்களா, வின் பண்ணிட்டேன். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஒரு சில டைம் வந்து வராமல் கூட போகலாம். பட் நிறைய டைம் இந்த ட்ரிக் வந்து ஒர்க் ஆகிறதுனால இப்போ என்ன என்னோட பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா தானே இருக்குது. நான் இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி நான் கண்டிப்பாக நான் ப்ளே பண்ணுறேன். அது ரொம்ப லென்த்தான வீடியோங்கிறதுனால நான் அதை ஸ்பீடாக வச்சு விட்றேன். ஸோ கடைசியாக என்னோட பேலன்ஸ் பாருங்கள். ஐநூறுரூவா டெபாசிட் பண்ணி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா நம்ம சம்பாதிச்சாச்சு. ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரோட் மேப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஒன்றுங்கிற பிளேஸில் எப்போ தொடர்ந்து ரெண்டு டேஸில் ஒரே கலராக வருதோ அந்த கலரை நோட் பண்ணிக்கோங்க. அதோட சேர்ந்து வந்த அந்த கலரையும் நோட் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு கலரில் ஏதாச்சும் ஒரு கலர் அடுத்த ரவுண்டு வருதான்னு பாருங்கள். வந்துருச்சுன்னா பேலன்ஸ் உள்ள கலரில் வந்து அடுத்த ரவுண்டில் பெட் பண்ணு பெட் பண்ணுங்கள். இந்த ட்ரிக் வந்து ஒன் டைம் வராமல் போகலாம், ஆனால் மேக்ஸிமம் டைம் வரும். இப்போ நீங்கள் ஐநூறுரூவா டெபாசிட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நூறு நூறுரூவா பெட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இரநூறுவா பெட் பண்ணுங்கள். அது மாதிரி உங்களோட அமௌண்ட்டை அஞ்சாக பிரிச்சுட்டு பெட் பண்ணுங்கள். ஸோ லாஸ் வராது, பெரிய லெவலில் ப்ராஃபிட் பார்க்கலாம். Thank you.